தற்போது வீர வணக்கம் செலுத்திருப்பதால் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் எங்கிருந்தாலும் முன்னாடியே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட அவைத் தலைவர்கள், மாநில பொறுப்பாளர்கள் தயவு செய்து முன்னாடி வருங்க. ஒன்றிய பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலர்கள், ஒன்றிய தலைவர்கள் எங்கிருந்தாலும் முன்னாடி வரோம். சங்கத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகி, மாநில நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகிகள் தயவு செய்து முன்னாடி வரவும்.
ஏங்க, பொறுப்பாளர் மைக்கு சொல்லி கூப்பிடுங்க முன்ன. வண்டி பொறுப்பா மாடு அப்படியே கொஞ்சம்
ஐயா, தயவு செய்து மீடியா இருக்கவங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஐயா, கொஞ்சம் கொஞ்சம்
ஐயா, கொஞ்சம் அகலமா நில்லுங்க. கொஞ்சம் தெரியல, அகலமா நில்லுங்க. இன்னும் கொஞ்சம் நகருங்க. இந்த பக்கம் நகருங்க.
ஐயா தள்ளுங்க ஐயா, கொஞ்சம் பின்னாடி வாங்க ஐயா.
உரிமை மின்சாரம் கேட்டு தன் உயிரை துச்சமாக நினைத்து உயிரிழந்த போராளிகளுக்கு தற்போது மலரஞ்சலி செலுத்தப்படுகிறது. வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி.
முதலில் விழுப்புரம் மாவட்ட அவைத்தலைவர் திரு ஏழுமலை அவர்கள், அடுத்தபடியாக மாநில இளைஞரணி திரு ரமேஷ் ஐயா அவர்கள், மாநில கொள்கை பரப்பு மாவட்ட மகளிரணி திரு
ஒருத்தர் ஒருத்தரா தயவு செய்து நீங்களே வந்து மலர் அஞ்சலி செலுத்துங்க. வெளியில இருக்கவே நேரம் இல்லை.
அந்த மாவட்ட செயலாளர் தங்கராசு அவர்கள், வடக்கு மாவட்ட செயலாளர் தங்கராசு அவர்கள், அடுத்த மாவட்ட செயலாளர் சந்திரன் அவர்கள், கிழக்கு மாவட்டம் இயற்கை விவசாய செயலாளர் அருண் பாண்டியன், விழுப்புரம் மாவட்டம் அவைத்தலைவர் திரு அருண் பாண்டியன் இயற்கை விவசாயி அவர்கள் மாவட்டம் சென்றார். மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஏழுமலை அவர்கள் மாநில செய்தார். காட்டு முகாமர் ஏழுமலை அவர்கள், சீனிவாசன் அவர்கள் இளைஞரணி மாநில செய்கிறார். இல்ல, என்ன போகணும், என்ன போகணும். அனைத்து பேரும் சொல்ல முடியாது. யாருன்னா வந்து மாநிலம் செலுத்திட்டு பேரணி தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவதாஸ் அவர்கள் மாவட்ட.